இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். பாஸ்மதி ரைஸ் ஒரு காப்படி அளவுக்கு எடுத்துருக்கேன். ஓகே, பாஸ்மதி ரைஸு இது சென்னையில் வாங்கினது, சூப்பராக இருக்கும். தென் சிக்கன் ஒரு ஹாஃப் கேஜி எல்லாமே கலந்து அளவாக பீஸாக போட்டாங்க. பிரியாணி பீஸ்னு போட சொன்னேன், பட் எப்பயும் போல் நார்மலாக கட் பண்ணிட்டாங்க. ஓகே, தென் வெங்காயம், பச்சை மிளகா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கு. தக்காளி, புதினா மல்லி அலசி வச்சுருக்கு. தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரீஃபைண்ட் ஆயிலு. தென் தாளிக்கிறதுக்கு பட்டை, அனாசிப்பூ, கிராம்பு, முந்திரி பருப்பு, இலை, பிரியாணி இலை, நெய். ஓகே, இதான் தேவையானது. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நெய் விட்டுக்குங்க. அது கூட கோல்டு வின்னர் ஆயில். ஓகேவா? விட்டுட்டு இதை போட்டு வடிக்க விடுங்க. சிரிச்சு இப்போ வெங்காயம், பச்சை மிளகா இதை மட்டும் போட்டு வதக்குங்க. வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காய் போட மறந்துட்டேன், ஏலக்காய் சேர்த்துங்க. இப்போ இது கூட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கணும்னா சீக்கிரம் வதங்கிடும். இது கூட புதினாவும் மல்லியும் அலசி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்குங்க. புதினா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டுருங்க. எண்ணெய் கசிஞ்சு வர வரைக்கும் நல்லா தக்காளியை வதக்கிட்டு அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தீர வேண்டியது, அதை வதக்கணும். நல்லா வதங்கிக்கிட்டே இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட பிறகு இப்போ இது கூட லைட்டாக மஞ்சத்தூள், வெறும் மிளகாப்பொடி, அது கொஞ்சம் ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் லைட்டாக போட்டுங்க வெறும் மிளகா பொடி. கூட பிரியாணி பொடி வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க. தாளிக்கும் போது நம்ம எல்லாம் போட்டிருக்கோம், பட்டை கிராம்பெல்லாம் இருந்தாலும் பிரியாணி பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தயிர் ஊற்றி கிண்டு. ஸ்டேஜில் இப்போ சிக்கனை போடுங்க. போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. அப்போ தான் அந்த சிக்கனில் உப்பு காரம் எல்லாமே நல்லா இறங்கும். உப்பு கொஞ்சம் போட்டுருங்க. இப்போ சிக்கனும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை போட்டுடலாம். காப்படி அரிசி எடுத்திருக்கேன் நான். அந்த உலக்கிலே தான் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். நம்ம ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிட்டோம். அதனால் ஒரு உலக்கு அரிசிக்கு 1.5 உலக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த வருங்க 1.5 உலக்கு தண்ணி, அவ்வளோதான் ஊற்றியாச்சு. இப்போ விசில் போடாமல், அதாவது வெயிட் போடாமல் நம்ம மூடியை மட்டும் அழுத்தி மூடி விட்டுருங்க. இதில் எப்பயும் போலே இருக்கட்டும் இது. ஓகே, இந்த பர்னர் வந்து எப்பயும் போலே இருக்கட்டும் இந்த இது கண்ட்ரோல். இப்போ இந்த பாருங்க, லைட்டாக வெளியே ஆவி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த நேரத்தில் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக திறந்து விடுங்க. திறந்துட்டு ஒரு கிண்டு கிண்டிடுங்க, கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கும். ஒரு கிண்டு கிண்டிட்டு திரும்ப மூடி போட்டு மூடி விட்டுட்டு இப்போ வெயிட்டை போட்டு விட்ருங்க. மூடி வெயிட்டை போட்டு ஒரு 10 நிமிஷம் தான், அவ்வளோதான், இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இப்போ விசிலும் அடங்கிருச்சு. இப்போ திறக்கிறோம், எப்படி இருக்குது பாருங்கள். பாசுமதி சிக்கன் பாசுமதி பிரியாணி பார்த்தீங்களா? இதை நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சு சாப்பிட்ணும். இப்படி கிண்டிகிட்டே இருந்தால் சோறு உடஞ்சிரும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருவோம். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம ஆறின பிறகு நம்ம பேசலில் போட்டு கிளறணும், நல்லாயிருக்கும்.